உங்களுடைய தவறுனால, உங்களுடைய கிரிமினல் நெக்லிஜென்ஸ்னால, நான் நேற்று அங்கே ஃபீல்டில் இருந்தே ஒரு வார்த்தை சொன்னேன், இது வந்து ஒரு MAN MADE DISASTER அப்படின்னு சொல்லிட்டு. தவெகவினுடைய அனுபவமின்மையால, அதை கத்துக்கிறதுக்கு எந்த மனசுமே இல்லாத உங்களுடைய எண்ணத்தினால 41 உயிர் போயிருக்கு. ஒரு பேரிடர் நடந்திருக்கு. ஒரு நகரம், கரூர் ரொம்ப பெரிய நகரம்லாம் இல்லை, ஒரு நகரம் வந்து தன்னோட உயிரை காப்பாற்றிக்க ஓடுன மக்களினுடைய ஓலத்தினால, மக்களுடைய உயிரை காப்பாற்ற ஓடின ஆம்புலன்ஸினுடைய அந்த சத்தத்தினால அன்னைக்கு நைட்டு எவ்வளோ பெரிய கேயாஸை வந்து அந்த நகரம் உணர்ந்திருக்குன்றதை என்னால் நேற்று காலையில் அங்கே போய் இறங்கினப்போ உணர முடிஞ்சது. ஒரு பேரிடர் நடந்ததுக்கு பிறகான ஊர்களை வந்து நான் பார்த்துருக்கேன். சென்னை வெள்ளம் மாதிரியான விஷயங்கள்ல வந்து களத்தில் இருந்திருக்கு. அதை விட அதெல்லாம் வந்து சென்னையில் வெள்ளம் வரப்போதுன்னு நமக்கு தெரியும், மழை அதிகமாக பெய்யும்னு சொல்லியிருப்பாங்க யாராவது. இது எதிர்பார்க்காம சிலருடைய சுயலாபத்துக்காக நடந்த ஒரு விஷயம். அந்த ஊர் இன்னும் எவ்வளவு நாள் அதுலேருந்து மீண்டு வரப்போகுதுன்னு தெரில. அதை பார்த்தவனுக்கு ஒரு ட்ராமா இருக்கும்ல, நான் உயிர் தப்பிச்சிட்டேன்னு சொல்றவனுக்கு ஒரு ட்ராமா இருக்கும்ல, அந்த ட்ராமால இருந்து அவன் எப்போ வெளில வரப்போறான்னு தெரில. கரூர் வந்து இந்த துயரத்துல இருந்து ரொம்ப சீக்கிரம் மீண்டெழணும்.